லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை.
ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
உறவுக்கு இடைஞ்சலான அண்ணன், காதலனுடன் சேர்ந்து கதைமுடித்த தங்கை, வெளிச்சத்துக்கு வந்த நாடகம், நெடும்பாலை மக்களை நடுங்க வைத்த சம்பவம். kerala மாநிலம் திருச்சூர் மாவட்டம் நெடும்பால் பகுதியைச் சேர்ந்தவர் சந்தோஷ். இவருக்கு ஐம்பத்தி ஐந்து வயதாகிறது. ஆட்டோ ரிக்ஷா தொழிலாளியான இவர் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு பக்கவாதத்தால் பாதிப்படைந்து படுத்த படுக்கையாக இருந்து வந்தார். இவருக்கு நிஷா என்ற சகோதரி உள்ளார். படுத்த படுக்கையான சந்தோஷை நிஷாதான் கவனித்து வந்துள்ளார். இந்த நிலையில் நிஷாவுக்கும் செபஸ்டின் என்பவருக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இவர்களது பழக்கம் நாளடைவில் திருமணத்தை மீறிய தகாத உறவாக மாறியுள்ளது. இதையடுத்து அவர்கள் இருவரும் சந்தோஷுடன் கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக ஒரே வீட்டில் வசித்து வந்தனர். இந்த நிலையில் நிஷாவின் அண்ணன் சந்தோஷ் கடந்த ஐந்தாம் தேதி உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து நிஷாவும் அவரது ஆண் நண்பரான செபஸ்டினும் அப்பகுதி மக்களிடம் சந்தோஷ் நோயால் பாதிப்படைந்ததால் இறந்துவிட்டார் என கூறியுள்ளனர். அதன் பேரில் அங்கு வந்த பொதுமக்கள் சந்தோஷின் கழுத்து மற்றும் உடலில் காயங்கள் இருப்பதை பார்த்து சந்தேகமடைந்தனர். இந்த சம்பவம் குறித்து அவர்கள் புதுக்காடு போலீசாரிடம் புகார் அளித்தனர். அந்த புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் உயிரிழந்த சந்தோஷின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனையடுத்து இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இதை அறிந்த செபஸ்டின் விஷம் குடித்து தற்கொலைக்கு முயன்றுள்ளார். இதனையடுத்து உடனடியாக அவரை போலீசார் மீட்டு சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதனையடுத்து இதில் சந்தேகமடைந்த போலீசார் நிஷா, செபஸ்டின் ஆகியோரிடம் போலீசார் தீவிரமான விசாரணை செய்தனர். அந்த விசாரணையில் நிஷாவுக்கும் செபஸ்டினுக்கும் இடையிலான உறவுக்கு சந்தோஷ் இடையூறாக இருந்ததாக அவர்கள் கருதினர். இதனால் அவர்கள் இருவரும் சந்தோஷை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளனர். அதன் பேரில் கடந்த ஐந்தாம் தேதி நிஷா, செபஸ்டின் ஆகிய இரண்டு பேரும் படுத்த படுக்கையாக இருந்த சந்தோஷை கழுத்தை நெரித்து கொலை செய்துள்ளனர். அதன் பின்னர் அவர்கள் அப்பகுதி மக்களிடம் நோயால் பாதித்திருந்த சந்தோஷ் இறந்துவிட்டதாக கூறி நாடகமாடியுள்ளனர் என்பது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து கொலை செய்த இரண்டு பேரையும் போலீசார் கைது செய்தனர். இந்த சம்பவம் இப்போது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.